வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில செயற்குழு கூட்டம் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு, சென்னையில் வந்து நடந்திருக்கு. அதில் யார் வந்து முக்கியமான ஒரு தலைவராக யார் கலந்துக்கிட்டது தெரியுமா? சிவராஜ் சிங் சௌகான் இருக்காருல்ல, மத்திய பிரதேசத்தில் பல வருடங்கள் முதலமைச்சராக இருந்தவர், அது மட்டும் இல்லாமல் பல முறை எம்பியாக இருந்தவர், இப்போ கேபினட் மினிஸ்டராக இருக்கார். சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருக்கார். அவர் வந்து முக்கியமாக அதில் வந்து கலந்துக்கிட்டாரு, ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. பாஜகவுடைய செயற்குழு கூட்டத்தில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. குறிப்பாக சட்டம் ஒழுங்கு குறித்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் நம்ம தலைநகரில் படுகொலை வந்து செய்யப்படுறாரு, அந்த அளவுக்கு அந்த லட்சணத்தில் தமிழக சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பாஜகவுடைய செயற்குழு கூட்டத்தில் பேசியிருக்காரு. ஏழு தீர்மானங்கள் பாஜகவுடைய செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ தேர்தல் முடிவுக்கு பிறகு தமிழக பாஜக ஸோ பெருசாக ரொம்ப ஆக்டிவாக இல்லாத மாதிரி இருந்துச்சு ஒரு ப பத்து பதினஞ்சு நாள். இப்போ மறுபடியும் அவங்களுடைய கிராஃப் வந்து ஏறுமுகத்தை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு. ரொம்ப ஆக்டிவாக அடுத்து என்ன பண்ணுறது, அடுத்த கட்டமாக கட்சியை எப்படி கொண்டு போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி தேர்தலுக்கு எப்படி தயாராகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தீவிரமாக களமிறங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்னது தான், அண்ணாமலை ஆகஸ்ட் லாஸ்ட் வீக்கில் லண்டன் வந்து போக போகிறாரு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபர்ஸ்ட் வீக்கில் தமிழகம் திரும்ப போகிறாரு. திரும்பிய உடனேயே பல அதிரடிகள் காத்திருக்கு. பாத யாத்திரை two point zero, D M K files, A D M K files, இது மாதிரி பல விஷயங்கள் காத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பாஜகவுடைய செயற்குழு கூட்டம் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்குங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வர பதினஞ்சாம் தேதி, ஜூலை பதினஞ்சாம் தேதி கல்வி கண் திறந்த காமராசர் அவர்களுடைய பிறந்த நாள், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். அந்த ஜூலை பதினஞ்சாம் தேதி திருச்சியில தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த போறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பாஜக என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, அடிக்கடி தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றாக சேர்ந்து இது மாதிரி பொதுக்கூட்டம், திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட்டம், இது மாதிரி அடிக்கடி நடத்தணும், நம்மளுடைய கூட்டணியை ஸ்ட்ராங்காக பொதுமக்கள் மத்தியில் நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை முடிவு எடுத்திருக்காரு. ஜூலை பதினஞ்சு திருச்சியில் என்டிஏ உடைய ஒரு பெரிய பொதுக்கூட்டம் வந்து நடக்க போகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ கலைஞர் செய்திகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு நியூஸ் கார்டை வந்து போட்டிருக்காங்க. அந்த நியூஸ் கார்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாடம் கற்குமா இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இங்கிலாந்துல வந்து தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா, அறுநூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு தேர்தல் வந்து நடந்திருக்கு. இந்த அறுநூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கான தேர்தலில் எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே அன்று இரவுலேருந்து வாக்குகளை வந்து எண்ண ஆரம்பிச்சு ஒரே நாளில் தேர்தல் ரிசல்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க.
ஒரே கட்டமாக தேர்தலை நடத்தியிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது, அந்த ரிசல்ட்டுக்கு ரொம்ப நாள் கேப் எடுக்காம உடனே அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே வாக்குகள் எண்ணப்பட்டு அடுத்தடுத்து டக்குன்னு வந்து ரிசல்ட்டை வந்து வெளியிட்டுட்டாங்க. இதுல இருந்து பாடத்தை கற்றுக்குமா இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்னு கலைஞர் செய்திகள் பெரிய ஒரு ஞானி மாதிரி பிரில்லியன் மாதிரி அவங்க நியூஸ் கார்டை வந்து போட்டிருக்காங்க. நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மேற்போக்காக பார்க்கும்போது ஆமால கரெக்டு தானே, நம்மளுக்கு ஏன் இத்தனை கட்டமாக தேர்தல் வந்து நடக்குது, ஏன் வந்து தேர்தல் முடிஞ்சு கொஞ்சம் கேப் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சில பேருக்கெல்லாம் வந்து ஒரு யோசனை வந்திருக்கும், கேள்வி வந்திருக்கும். ஆனால் இங்கிலாந்து பிரிட்டனுடைய பாப்புலேஷன் எவ்வளவு, இந்தியாவுடைய பாப்புலேஷன் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம பார்க்க தவறி இருப்போம். நம்ம இந்தியாவுடைய பாப்புலேஷன் எவ்வளோங்க? நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே நம்ம மக்கள் வசிக்கிறோம் நம்ம நாட்டில். ஆனால் பிரிட்டன் இங்கிலாந்துடைய பாப்புலேஷன் எவ்வளோ தெரியுமா? கரெக்டாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஆறு கோடியே எழுபத்தி ஒம்பது லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பிரிட்டனுடைய பாப்புலேஷன். நம்ம தமிழ்நாட்டை விட குறைந்த பாப்புலேஷன் தான் அங்கே இங்கிலாந்தில் வந்து இருக்காங்க. எவ்வளோ வாக்குகள் தெரியுமா பதிவாயிருக்கு டோட்டல் வாக்காளர்களில்? இப்போ நான் சொன்னது மொத்த மக்கள். ஆனால் ஓட்டு போடுறதுக்கு தகுதி உள்ளவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் ஐம்பத்தி ஒம்பது விழுக்காடு வாக்குகள் தான் தேர்தலில் பதிவாயிருக்கு. அப்ராக்சிமேட்டாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா ஒரு மூணு கோடி பேர் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூணு கோடி பேர் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்போது வாக்கு எண்ணிக்கை வந்து நடந்திருக்கா? மூணு கோடி வாக்குகளை எண்றதை ஈஸியாக வந்து எண்ணிடலாம், ஒரு நாளில் வந்து எண்ணிடலாம். எலெக்ஷனையும் ஒரே கட்டமாக எடுத்துடலாம், நடத்திடலாம். நான் சொன்னேன்ல, தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தானே தேர்தல் வந்து நடக்குது. இங்கிலாந்தை விட தமிழ்நாட்டில் மக்கள் தொகை வந்து கூட, ஒரே கட்டமாக தானே தேர்தல் நடத்துது. நம்ம இந்தியா எவ்வளோ பெரிய நாடு. சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நக்சலைட்டுகளுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு வந்து கொடுக்கணும். இது மாதிரியான செக்யூரிட்டி ரீசன்ஸ் காரணமாக தான் ஏழு கட்டங்களாக நம்ம நாட்டில் தேர்தல் வந்து நடக்குது. இது தெரியாமல் வெறும் மூணு கோடி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறதுல பெரிய ஆச்சரியம் கிடையாது. இது இன்னொரு விஷயம் வந்து நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். வெறும் ஆறு கோடி ஆறு புள்ளி ஏழு கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் எம்பிக்களுடைய டோட்டல் எம்பிக்களுடைய அந்த சீட் எவ்வளோ தெரியுமா? அறுநூத்தி ஐம்பது சீட் இருக்கு. நூற்றி நாற்பது கோடி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய நாட்டில் வெறும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் அந்த சீட்டு தான் இருக்குது. ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த்து வெறும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தான் பாராளுமன்றத்துடைய மக்களவையுடைய ஸ்ட்ரென்த்து. இந்த நிலைமை வந்து மாறணும். கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு ஆயிரத்துக்கு மேலேயாவது எம்பிக்கள் இருக்கணும், அந்த அளவுக்கு சீட்டு இருக்கணும். அப்படியே பிரித்து முன்னாடியெல்லாம் இப்போ புதுக்கோட்டை பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் பார்த்தீங்கன்னா லோக்சபா தொகுதியாக இருந்துச்சு. ஆனால் கடைசி என்ன ஆயிடுச்சு, புதுக்கோட்டையை திருச்சியோட வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இது மாதிரி நிறையா சினாரியோ இருக்குது. அப்போ அப்படியெல்லாம் இல்லாமல் முடிஞ்சளவு நிறையா தொகுதிகளுடைய எண்ணிக்கையை வந்து கூட்டணும். அப்போ தான் இண்டிவிஜுவலாக எம்பிக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்தந்த தொகுதிகள் வந்து வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இந்தியாவில் தொகுதிகளுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கணும். அப்படி அதிகரிப்பதற்கு மத்திய அரசாங்கம் முயற்சி மேற்கொண்டாங்கன்னா உடனே எதிர்கட்சி அதில் முட்டுக்கட்டை போட வந்து உட்காந்துருவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நார்த்தில் வந்து அதிக தொகுதிகள் இருக்குது, நார்த்தில் வந்து கூட்டிட்டீங்க, சவுத்தில் வந்து குறைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாட்டா வந்து பண்ணுவாங்க, கோஷம் வந்து போடுவாங்க. ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம நாட்டில் வந்து இருக்குது. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.